Hi friends, welcome to Riy@ vlog Tamil. இன்றைக்கி வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எப்படி budget plan பண்ணலாம், ஃபேமிலிக்கு எப்படி budget plan பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வருமானம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒருவேளை சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ஓரளவு மெயின்டைன் பண்ண முடியும். வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட நம்ம வாடகையே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மீதி இருக்கிறதுல தான் நம்ம வந்து செலவுகளை பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு புறம் குறைந்த வருமானத்திலே நம்ம இருந்தாலும் இன்னொரு சைடு நம்மளுடைய சேலரி எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். வேறு வேலை எதுவும் கிடைக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசியோட கம்பேர் பண்ணையில் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வருமானம் தான். இருந்தாலும் நான் இதில் எப்படி budget போடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். இப்போது பத்தாயிரம் ரூபாயில் எப்படி budget போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு மூணு மெம்பர்ஸ்க்கு தேவையான budget போட போகிறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு சில்ட்ரன் இப்படி வச்சுக்கலாம். இதை வந்து நான் நீட்ஸு தனியாக வாண்ட்டு தனியாக பிரிச்சிருக்கிறேன். நீட்ஸுனால் நமக்கு ரொம்ப எது அவசியமோ அத்தியாவசியமோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வச்சுக்கலாம். வாண்ட்டுங்கிறது நம்மளுடைய ரீசார்ஜு, மொபைலு, இது மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக உள்ளதெல்லாம் நம்ம வாண்ட்ஸில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீடில் எமர்ஜென்சிக்கு ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். budget போடுற எல்லாருமே எமர்ஜென்சி கேஷை வந்து லாஸ்ட்டாக தான் போடுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டில் போட்டிருக்கேன். ரீசன் என்னன்னா, நம்ம வந்து கம்மி பட்ஜெட்டில் தான் நம்ம budget போடுறோம். எமர்ஜென்சிக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டோம்னா மீதி இருக்கிறதுல தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அதனால நான் வந்து ஃபஸ்ட்டில் எமர்ஜென்சிக்குன்னு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். அடுத்தது வீட்டு வாடகை. வீட்டு வாடகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கேன். ஒருவேளை நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்க, வாடகை பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை சேவிங்ஸாக கூட மாற்றிக்கலாம். அடுத்தது மளிகை பொருட்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். நீங்கள் கிராசரி ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குனீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாயில் நீங்கள் நிறைய ஜாமான் வாங்கலாம். இது நான்வெஜ். நான்வெஜ்ஜுக்கு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா மேனி நாலு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்தது வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸுக்கு வந்து எண்ணூறுரூபா போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு இரநூறுவா மேனி எண்ணூறுரூபா போட்டிருக்கேன். அடுத்ததாக மில்க் வந்து ஒரு மாதத்துக்கு அறநூறுரூபா போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் வாங்குனீங்கன்னா அரை லிட்டர் மில்க் வந்து உங்களுக்கு மூணு விலைக்கு கூட வரும். அடுத்தது ரேஷன் பொருளுக்கு இரநூறுபா போட்டிருக்கேன். ரேஷனில் கிடைக்கிற ஆயில், பருப்பு, ஜீனி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா மளிகை பொருட்களில் ஓரளவு செலவு மிச்சம் பண்ண முடியும். அடுத்தது கரண்ட்டு பில்லுக்கு ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா போட்டிருக்கேன். நம்ம டூ மந்த்துக்கு ஒன்ஸு தான் நம்ம கரண்ட்டு பில்லு பே பண்ணுவோம். அதை ரெண்டு மாதத்துக்கு பிரித்து பே பண்ணும் போது அது நமக்கு பெரிய செலவாக தெரியாது. அடுத்து சிலிண்டர். சிலிண்டர் வந்து நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்போம். அதுக்கு ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா போட்டிருக்கேன். அடுத்ததான் வாண்டில் என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். இவ்வளோ நேரமாக நம்ம நீட்ஸ் அத்தியாவசிய தேவைகள் பற்றி பார்த்தோம். வாண்டில் வந்து நம்மளுடைய மொபைல் ரீசார்ஜு, என்டர்டெயின்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் வந்து நம்ம வாண்ட்டு கேட்டகரியில் போட்டிருக்கேன். இதில் வந்து மொபைல் ரீசார்ஜு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அறநூறுரூபா போட்டிருக்கேன். ரெண்டு மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மொபைல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு டிவி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எண்ணூறுரூபா போட்டிருக்கேன். நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணுறோம்னா அதையும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இதில் வந்து நான் சேவிங்ஸுக்கு எந்த அமௌண்ட்டும் போடலை. ஏன்னா இருக்கிற பத்தாயிரம் ரூபாவும் இதுலையே டேலி ஆயிடுச்சு. அதுக்கு தான் நான் முதலையே எமர்ஜென்சிக்கு ஐநூறுரூபா போட்டேன். அது வந்து ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக அது உதவும். இந்த எல்லா செலவுகளையுமே சில்லறை காசுகளை ஓரளவு மிச்சம் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம்னா மினிமம் ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபாவது சேவ் பண்ண முடியும். நேத்திக்கு ரொம்ப நாள் நம்ம ஸ்க்ரீன்லேயே பார்த்து ரசிச்சுட்டு இருந்த ஒரு மனுஷன் எங்கள் ஊருக்கு வந்தாருங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் தான் அந்த மனுஷனை பார்க்க முடியலை. நான் வீட்டில் உட்காந்து லைவில் தான் பார்த்துட்டு இருந்தேன், வேறு வழி இல்லாமல். இந்த மனுஷனுக்கு மட்டும் எங்கேருந்து தான் இவ்வளோ க்ரௌடு வருதுன்னே தெரியலைங்க. செம்ம க்ரௌடாக இருந்துச்சுங்க. பட் என்னால் தான் பார்க்க முடியலை. நல்ல சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். மேபி நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டெய்லி வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.